பாட்டி, ஆகாஷ் எல்லாருமே உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அபி அப்படியே பேட்டி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, மது ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சு, ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அபி. நான் மனப்பூர்வமாக அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இவி ராகவ் ஃபேமிலியை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் தப்பாக எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அப்படியே எல்லாருக்குமே கோவமாக வருது. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இன்னைக்கு அம்மனுக்கு உகந்த நாள், அதனால் விரதம் இருக்கணும், ஆறு மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ராகவ் நீ வந்து அபி கழுத்தில் இருக்க தாலிக்கு பொட்டு வைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வைக்கிறாரு. முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்படியே உள்ளே போய் அபி உட்கார்றாங்க. எதுக்காக நீ விரதம் இருக்க போற, நீ என்னை விட்டு பிரிஞ்சு தானே போக போற, இந்த அந்த வாழைப்பழத்தை சாப்பிடு அப்படின்னு ராகவ் கொடுக்குறாரு. அபிக்கு அப்படியே கோவமாக வருது. ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, கல்யாண ஏற்பாடு கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நாளைக்கு பார்ட்டி இருக்குது, வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. நான்லாம் வரல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ வந்து தான் ஆகணும், நம்ம பிரச்சனையெல்லாம் ஆஃபீஸில் சொல்ல முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதே மாதிரி அபி கிளம்பி சந்தோஷமாக போகிறாங்க. போயிட்டு அங்கே கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. அதுக்குள்ளே லாவண்யாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ மது நீ வா, நீ வரலன்னா ராகவ் ரொம்ப வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு அங்கேருந்து மதுவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே அபிக்கு டென்ஷன் ஆகுறாங்க. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சேர்ந்து கோயிலில் ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே முரளி, சுந்தரி எல்லாருமே சேர்ந்து வராங்க. அப்போ மது சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், ராகவ நான் கல்யாணம் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளிக்கு கோவம் வருது. அத்தை மதுவை பிடிச்சி அடைச்சி வச்சுட்டு லாவண்யாவை அங்கே பொண்ணாக ரெடி பண்ணி ராகவ பக்கத்தில் உட்கார வச்சு தாலி கட்ட வைக்கிறாங்க. அதுக்குள்ளே அப்படியே உள்ளே இருந்து கத்துறாங்க மது. அபி பார்க்குறாங்க, மது உள்ளே இருக்காங்க. அப்போது ராகவ பக்கத்தில் பொண்ணா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. மது அப்படியே கத்துறாங்க, நான் உள்ளே இருக்கேன், ராகவ பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அபி ஓடி போகிறாங்க. இந்த கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக ஓடுறாங்க. முரளி, சுந்தரி எல்லாம் டென்ஷனாக இருக்காங்க, எப்படி அது லாவண்யாவை ராகவ் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு.